நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Direct Owner வண்டி. அந்த ஓனர் அந்த மரத்துக்கடியில தான் இருக்காப்ல. இன்னைக்கு இந்த ஓனர் வண்டி தான் சேல் பண்ண போறோம். சும்மா ஸ்டீரிங் அப்படி தண்ணியா இருக்கு. வண்டி ஹார்ன பாருங்க, அப்படி ரசிச்சு செலவு பண்ணி வச்சிருக்காப்ல. வண்டி சும்மா பந்தாவா இருக்கு. வண்டி எப்படி இருக்கு பாருங்க, ஒரு கைட்டா சுத்தலாம். அப்படிங்க உள்ளாங்க பாருங்க, ஸ்டீரிங்க பாருங்க, ஸ்டீரிங்க காமிங்க, வந்து ஸ்டீரிங்க பாருங்க, ஒரு விரல்ட்ட சுத்தலாம் அப்படி இருக்கு. லோடு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, இங்க பாருங்க, அப்படிப்பட்ட ஸ்டேரிங். டைரக்டா ஓனர் கையில இருந்து எனக்கு வண்டி வேணும்பா, லோடு வண்டி நான் டைரக்டா போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா நேர்ல வந்து பாருங்க. அந்த அளவுக்கு இருக்கு. வண்டி வந்து ஷோரூம்ல எடுத்த மாதிரி இருக்கு. அந்த ஸ்டீரிங்கா இருக்கட்டும், ஸ்மூத்னஸா இருக்கும், லோடு இருக்கும்போதும் சரி அப்படிதான் இருக்கு. இந்த வண்டியோட மாடலு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரு. அந்த ஆர்சி ஓனர்ட்டே நீங்க வந்து பேசிக்கலாம். அவங்க நம்பரை உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்ல மகிழ்ல தான் நீங்க வந்து பார்க்கணும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன். ஃப்ரண்ட் ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா நீட்னஸ் கண்டிஷன்ல இருக்கும். பேக் ரெண்டு உங்களுக்கு வாழைக்காப்பட்டன் வந்து வந்துடும். சேஸ் கீஸும் ஒரு பிட்டு அரிப்பு கிடையாது. வண்டி நல்லா சுத்தமான வண்டி, டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். லோடு எவ்வளவு வச்சாலும் சரி மைலேஜ் நல்லா கிடைக்கும். எவ்வளோ லோடுனாலும் ஏத்தலாம். இங்க பாருங்க, ஹைட் ஏத்தி நல்லா அப்படியே இந்த பட்டெல்லாம் எக்ஸ்ட்ரா பட்டெல்லாம் கொடுத்து வண்டி அப்படிதான் வச்சிருக்காங்க. ஒரே ஒரே ஓனருங்கனால மெயின்டெனன்ஸும் நல்லாவே பார்த்துருக்காங்க. உள்ளெல்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கும். அதுல செட்டு எல்லாமே இருக்கு, எல்லாமே உங்களுக்கு தந்துருவாங்க. செட்டு ஸ்பீக்கர் எல்லாமே கையில தந்துருவாங்க. இப்போதைக்கு இதுல இருக்காது, ஆனா அதெல்லாம் தந்துருவாங்க, அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வண்டிக்கு ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்துச்சுன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரத்துக்கு குறைஞ்சி வண்டியே கிடையாது. ஆனா இவங்க Tata ace மெகா எக்ஸலுக்கு வெறும் மூணு லட்ச ரூபா. ஏன்னா டைரக்ட் கஸ்டமர்ட்ட தான் இருக்கு. நீங்க குறைச்சி பேசக்கு ரெடியா இருந்தா நேர்ல வந்து பாருங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, வண்டியில குறை நிறைய என்ன இருக்கோ சொல்லி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா Direct Owner கையில இருந்து அடுத்து இந்த மாதிரி லோடு வண்டி கொண்டு வர முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. டைரக்டா வந்து வண்டியை நேர்ல விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா உடனே எடுத்துக்கோங்க. மூணு லட்ச ரூபா தான் ரேட்டு.